நெற்றியில் மஞ்சள், சந்தனம், குங்குமம், சிந்தூரம், நறுஞ்சாந்து இவைகளில் ஏதேனும் ஒன்றை அவரவரது வழக்கப்படி இட்டுக்கொள்வது நமது மரபு. வலக்கையின் மோதிர விரலால் சாந்தினை தொட்டு நெற்றியில் ஒற்றும்போது வட்ட வடிவமாக தோற்றம் தருவது பொட்டு. இன்னொன்று நீள் வடிவம். இது திலகம் என்று சொல்லப்படுகின்றது. தாமரை மொக்கு போல குவிந்து சற்று நீளமாக காணப்படும் இது பார்ப்பதற்கு எள் மாதிரி தோற்றம் தருவதால் இதற்கு திலகம் என்பது பெயர். வடமொழியில் எள்ளினை திலம் என்பார்கள். அதிலிருந்து பிறந்த சொல்லாகையால் திலகம். நெற்றியில் பொட்டிடும் பொழுது அப்பகுதிகளில் உள்ள நரம்புகள் தொடு உணர்ச்சி மூலம் தூண்டப்படுவதால் உடலுக்கு பலவிதமான அற்புத நன்மைகள் கிடைக்கின்றன என்பது அறிவியல் காரணம். நெற்றியின் மையத்தில் வைக்கும்போது மங்களகரமான தோற்றமும் வசீகரமும் ஏற்படுகின்றது. மேலும் இந்த திலகமானது அலங்காரத்திற்காக வைக்கப்படுவது பொது வழக்கு. இரு புருவங்களுக்கு மத்தியில் வைக்கும் பொழுது அங்குள்ள ஆக்ஞாசக்கரம் தூண்டப்படுகின்றது. இதனால் தன்னம்பிக்கை, வேகமான செயற்பாடு, உத்வேகம், தைரியம் முதலான எண்ணற்ற பாசிட்டிவ் குணங்கள் தூண்டப்படுகின்றன. இவை அல்லாது திருமணமான பெண்கள் நெற்றி வகுட்டின் தொடக்கத்தில் குங்குமத்தினை தரிப்பது மரபு. இதற்கு சீமந்தம் என்பது பெயர். சீமந்தம் என்றால் வடமொழியில் வரம்பு. தலை சிகையை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கும் வரம்பாக இந்த கோடு அமைவதால் இதற்கு சீமந்தம் என்பது பெயர். ஸ்ருதி சீமந்த சிந்தூரி என்று அம்பிகையை போற்றுகின்றோம் அல்லவா? கருவுற்ற பெண்களுக்கு செய்யப்படும் வளைகாப்பு சடங்கிற்கும் சீமந்தம் என்பதே பெயர். கருப்பையுடன் தொடர்புடைய நரம்புகள் இவ்விடத்தில்தான் அமைந்திருக்கின்றன. எனவே இந்த இடத்தினை விரலால் அழுத்தும் பொழுது கருப்பை மண்டல உறுப்புகள் பலம் பெறுகின்றன. தவிர திருமகளான மகாலட்சுமி உறையக்கூடிய விருப்பமான இடமாக இந்த நெற்றி வகிடானது சொல்லப்படுகின்றது. எனவே எப்பொழுதும் குங்குமத்தினை நெற்றி வகிட்டின் முன்பகுதியில் தரிப்பது அன்னை மகாலட்சுமியை குங்குமம் இட்டு ஆராதிப்பதற்கு சமம். இதனால் அன்னையின் அருளால் சௌபாகியத்தன்மை நிலைத்திருக்கும் என்பது ஐதீகம். மேலாக நெற்றியில் திலகம் தரிப்பவர்களை வசியம் முதலான எதிர்மறை சக்திகள் அணுக இயலாது என்பதும் உண்மை. அறிவியலும் ஆன்மீகமும் இயைந்த இவ்விஷயத்தினை புரிந்து கொண்டு போற்றிடுவோம். முன்னோர்கள் சொல்லி வைத்த சம்பிரதாயங்களை காத்திடுவோம். குருவே சரணம்.